பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 118, இறை வார்த்தை 5. நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தேடி உங்களுடைய வீட்டிற்குள் உங்களுடைய உள்ளத்தில் வந்திருக்கின்றார். நீங்கள் அவரை முகமுகமாய் பார்க்கும் பொழுது உண்மையிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். எவ்வளவோ மக்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காண வேண்டும் என்று சொல்லி எவ்வளவோ முயற்சிகளை எடுத்தார்கள். அவர்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்புகள் கொடுக்கப்படவில்லை. ஆனால் ஒவ்வொரு நாளும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அவர் அதிகாலையிலே உங்களை சந்திக்கின்றார். அதே போல் நீங்கள் நற்கருணை கொண்டாட்டத்திலே திருப்பலிலே பங்கு கொள்ளக்கூடிய நேரத்திலே அவர் உங்களை சந்திக்கின்றார், உங்களுடைய உள்ளத்தில் கடந்து வருகின்றார். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகின்றார், இக்கட்டான வேளையிலே என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் பதில் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பிரச்சனைகள் கடந்து வரும். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே பண பிரச்சனைகள் உண்டு. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே சரீரம் சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டு. எல்லாருடைய வாழ்க்கையிலுமே குடும்ப பிரச்சனைகள் உண்டு. ஆனால் அந்த குடும்ப பிரச்சனைகள், பல வகையான பிரச்சனைகள் நம்மை சூழக்கூடிய வேளையிலே ஒரு இக்கட்டான நிலைமைக்குள் நாம் தள்ளப்பட்டு விடுகின்றோம். சில நேரங்களில் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று தெரியாதபடி ஒரு குருடரை போல, ஒரு இருளில் இருப்பதை போல நாம் உணர்கின்றோம். அந்த நேரத்தில் தான் நாம் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நான் உன்னை விடுவித்து நான் உனக்கு பதில் கொடுப்பேன். எதையும் புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றாயா? நீ என்னிடம் நீர் கேட்கும் பொழுது, என்னை தேடி வரும் பொழுது, அந்த இக்கட்டான வேளையிலே உனக்கு பதில் கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். எனவே தான் அந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, நெருக்கடியான வேளையிலே நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார். பாருங்கள், எனவே இக்கட்டான வேளையிலே, நெருக்கடியான வேளையிலே நீங்கள் கடவுளை மட்டுமே நம்பி செல்லுங்கள், அவர் உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். எனவே சில நேரங்களில் நமக்கு அந்த இக்கட்டான சூழ்நிலை வரக்கூடிய வேளையிலே நாம் உடைந்து போய் விடுகின்றோம், கலக்கம் அடைகின்றோம். ஆண்டவர் சொல்லுகின்றார், யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 27வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நாம் கலக்கத்தோடு இருக்கும் பொழுது எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது. அவ்வாறு நாம் ஒரு முடிவு எடுத்தோமே என்றால் அந்த முடிவு ஒரு தவறான முடிவாகத்தான் இருக்கும். எனவே நாம் அமைதியான சூழ்நிலையில் முடிவுகள் எடுக்கக்கூடிய வேளையிலே அந்த இடத்திலே ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் எவ்வளவு நாட்கள் வாழ்வோம் என்பது நமக்கு தெரியாது. இந்த உலகத்தில் தான் நமக்கு இந்த இக்கட்டான வேலைகள் வரும். ஆனால் அவை எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு ஆண்டவரோடு இணைந்து ஆண்டவருடைய வழியில் நடக்க கண்ணும் கருத்துமாக இருக்கும் பொழுது, அந்த மறு வாழ்க்கைக்குள் கடந்து செல்லும் பொழுது அங்கு நமக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருப்பது இல்லை. அங்கே அமைதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தான் இருக்கும். எனவே நம்மையே நாம் ஒவ்வொரு நாளும் தயாரிக்க வேண்டும். என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு போதும் என்று சொல்லி ஆண்டவரோடு நாம் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை விடுவிப்பார், ஆண்டவர் நம்மை காப்பார். எரேமியா 15வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கின்றார். எதற்கு தெரியுமா? உங்களை விடுவிக்கவும் உங்களை காக்கவும் உங்களோடு கூட இருக்கிறபடியினால் அவர் உங்களை இக்கட்டான வேளையில் பதில் கொடுத்து உங்களை அதிலிருந்து விடுவிப்பார். நெருக்கடியான வேளையிலும் இக்கட்டான நேலையிலும் கார் இருள் சூழக்கூடிய நேரத்திலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று சொல்லி நீங்கள் கூப்பிடுங்கள். அவர் நொறுங்கிய நெஞ்சத்தினரை ஒரு நாளும் கைவிட மாட்டார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 57வது அதிகாரம் 15வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். நொறுங்கிய நலிந்த நெஞ்சத்தினரோடும் நான் வாழ்கின்றேன். நொறுங்கிய உள்ளத்தினரை ஊக்குவிக்கவும் நலிந்த நெஞ்சத்தினரை திடப்படுத்தவும் நான் குடியிருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவர் உங்களோடு குடியிருக்கின்றார். ஆண்டவர் உங்களுடைய நெருங்கிய நொறுங்கிய நெஞ்சத்தை அவர் ஆய்ந்து அறியக்கூடிய தெய்வமாக இருக்கின்றார். ஏனென்றால் ஆண்டவர் அவருடைய வார்த்தையின்படி பேசும் பொழுதுதான் நாம் இவை அனைத்தையும் கண்டுகொள்ள முடியும். ஒடுக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறீர்களாம், வேதனையுற்று கலங்கி போய் இருக்கிறீர்களாம், இக்கட்டான சூழ்நிலையில் இருந்து வெளியிலே வர முடியவில்லையே என்கின்ற ஒரு ஏக்கத்தோடு இருக்கிறீர்களாம். ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை பார்க்கின்றார். ஆண்டவர் உங்களை தேடி வந்திருக்கிறபடியினால் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை கொடுத்து உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிக்க போகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுதுதான் எல்லாவித பிரச்சனைகளையும் நாம் கைக்கொள்ள முடியும், அதை கடந்து செல்ல முடியும். ஆண்டவர் நம்மோடு கூட இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை ஒரு முட்செடியின் நடுவிலே விழுந்த ஒரு மனிதரை போல்தான் இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் விசுவாசத்தோடு நற்கருணை நாதரை நோக்கி ஒவ்வொரு நாளும் மன்றாடும் பொழுது அவர் நமக்கு செவி கொடுக்கின்றார், அவர் நமக்கு பதில் கொடுக்கின்றார். எனவே இந்த நாளிலே இந்த நேரத்திலே விசுவாசத்தோடு இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பீர்கள் என்றால் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். ஏனென்றால் அவர் உங்களை காப்பதற்காக, அவர் உங்களை விடுவிப்பதற்காக ஒரு மனிதனாக பிறந்து வந்து நம்மளுடைய வேதனைகள், கஷ்டங்கள், ஒடுக்கப்பட்ட நிலை எல்லாவற்றையும் கல்வாரியில் சுமந்து தீர்த்திருக்கின்றார். அந்த தெய்வம் உயிருள்ள தெய்வம் இன்றும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். அவரை நோக்கி இப்பொழுது கூப்பிடப் போகிறீர்கள். அவர் இக்கட்டான வேளையில் உங்களுக்கு பதில் தரப் போகின்றார். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி விசுவாசத்தோடு மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, இக்கட்டான வேளையில் பதில் கொடுப்பேன் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் இக்கட்டான வேளையில் இருக்கும் பொழுது உம்மை நோக்கி கூப்பிடாதபடி, உம்மை நோக்கி மன்றாடாதபடி நாங்கள் அலைந்து திரிந்திருக்கின்றோம். இந்த நாளிலே முறுக்கப்பட்ட நிலைமையிலே உங்களை தேடி வந்திருக்கிறோம் அப்பா. ஒடுக்கப்பட்ட நிலையிலே உம்மை நாடி வந்திருக்கிறோம் ஆண்டவரே. வேதனையுற்று போய் இருக்கக்கூடிய நாங்கள் உம்மோடு பேசுவதற்காக வந்திருக்கின்றோம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. இந்த அருமையான நேரத்திலே எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த இக்கட்டான வேளையில் எங்களுக்கு துணை செய்ய கடந்து வருவீராக. வேலை செய்த இடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அப்புறப்படுத்த கடந்து வருவீராக. இந்த நேரத்திலே நீர் எங்களுக்கு செவி கொடுப்பீராக ஆண்டவரே. கலக்கத்தோடு இருக்கக்கூடிய எங்களை நீர் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் உள்ள கலக்கத்தோடு இருக்கிறார்களோ, என் வாழ்க்கை முடிந்து போய்விட்டது என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவரையும் சந்தித்து, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஊக்குவித்து ஆண்டவரே அவர்களை திடப்படுத்தி பலப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.